சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் புத்தூர் பிரிவு சந்திப்பில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கொண்டலாம்பட்டி செல்லும் பாதையில், புத்தூர் வழி செல்லும் பாதையில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு குப்பைகள் கொட்டப்படுகின்றன. அதாவது குறிப்பாக வெளி மாநில வெளி மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய மருத்துவ கழிவுகள் மற்றும் விலங்குகளுடைய கழிவுகள், ஆட்டு மாடு இறைச்சிகள் அனைத்துமே இந்த பகுதியில் கொட்டப்படுகின்றன. இதனால் மாணவ மாணவிகள் மட்டுமின்றி பொதுமக்கள் கடுமையான அவதியை சந்தித்து வருகின்றனர். நோய் தொற்று ஏற்பட்டு பலர் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அதற்காக சிகிச்சையும் பெற்று வருகின்றனர். இதனால் இந்த இந்த குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்தும் மாவட்ட நிர்வாகம் அதை கண்டுகொள்ளவில்லை என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கொண்டலாம்பட்டிக்கும் புத்தூருக்கும் இடையே இருக்கக்கூடிய திருவ திருமணிமுத்தாறு பகுதியில் வந்து இங்கே அந்த தேசிய நெடுஞ்சாலை பாலம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து மருத்துவ கழிவுகள், இது போன்ற பொருட்கள், ப பழைய பஞ்சு மூட்டைகள், இது போன்ற இறைச்சிகள், தோலுகள், இது போன்ற பொருட்களை எல்லாம் இங்கே கொட்டி இரவு இரவில் வந்து டாடா ஏசி போன்ற வண்டிகளில் கொண்டு வந்து கொட்டி நெருப்பு மூட்டி பற்ற வச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் இந்த பகுதியில் இருக்கிற புத்தூர் மக்கள் வந்து பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் எல்லாரும் இந்த பகுதியில் தொழில் ரீதியாக பல மக்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு ஆண்கள் பெண்கள் மருத்துவத்துக்கு ஆஸ்பத்திரி ஊசி போட இது போன்ற எல்லா வசதிக்கும் இந்த வழியாக தான் மக்கள் சென்று வருவதற்கு இந்த வழிதான். ஆகவே இதில் வந்து குழந்தைங்க பள்ளிக்கூடம் போகிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து கண்ணெரிச்சல் இது போன்ற பல உளைச்ச மன உளைச்சல்லாம் ஏற்படுது, பல தொற்று வியாதிகள்லாம் வருது. இதற்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து இதற்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு பணிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதாவது வந்து இந்த பகுதியில் வந்து செல்லக்கூடிய மாணவர்களுக்கு கண்ணெரிச்சல் ஏற்படுவதாகவும், முதியவர்கள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுவதாகவும், இதனால் அவர்களுக்கு வந்து ஏற்கனவே வருவாய் குறைவாக உள்ள கிராமத்தில் இருந்து வரும் மாணவர்கள் இதற்கு ஒன்று ஒன்று ஒரு தொகை செலவு செய்ய வேண்டியதால் கடும் சிரமத்தை சந்திப்பதாக. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த பகுதியில் குப்பை கொட்டுவதை தடை செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி குப்பை கொட்டு கொட்டியுள்ள குப்பைகளை அகற்ற வேண்டும். இரவு நேரங்களில் இதை தீ வைப்பும் சமூக விரோதிகளை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.